لم يلد ولم يولد ولم يكن له كفوا அஹத் இந்த வசர இந்த வரக்கூடிய குர்ஆனுடைய சிறிய சூரா இந்த சூராவை ஓதினால் அவர் முழுமையான குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமின் கணக்கெடுக்கிறான் அந்த மூன்றில் ஒரு பகுதி குரானுடைய சூறாவை ஓதினால் என்ன நன்மையோ அல்லா அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் அல்லாஹ் ஷகூர் அல்லா அசுல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லம் அவர்களிடத்திலே ஒரு நிகழ்வு கொண்டு வரப்படுகிறது ஒரு மனிதர் எப்போது பார்த்தாலும் குரானை ஓதுகிறார் தொழுகையில் ஆனால் முடிக்கும் போது எந்த ஒரு சூராவை ஓதியும் குல் ஹூவல்லாத் என்ற சூராவை ஓதியை முடிக்கிறார் அசுல் ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் கேட்டார்கள் அவரிடத்திலே கேட்குமாறு சொன்னார்கள் ஏன் அவர் இப்படி செய்கிறார் என்று கேளுங்கள் என்று சஹாபாக்கள் கேட்டு வருகிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்தில் அழைத்து வரப்படுகிறார் ஏன் செய்கிறாய் என்று கேட்டபோது அந்த நபி தோழர் சொன்னார் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரே இன்னஹா ரஹ்மான் அல்லா அல்லாஹுடைய தன்மைகளை படிக்கிறோம் அல்லாஹுடைய தன்மைகளை படிக்கிறோம் ரஹ்மானுடைய தன்மைகளை படிக்கிறோம் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்கள் இன்னஹா சிஃபத்து ரஹ்மான் இது ரஹ்மானுடைய தன்மைகளை சொல்லுகிறது நான் அதை ஓதி முடிக்க வேண்டும் அதை ஓதியே தொழுகையுடைய ஒவ்வொரு அக்காலத்தையும் முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அதனால் அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள் அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டார் என்று மேலும் சொன்னார்கள் அவருடைய அவர் அந்த சூறாவை நேசித்த அல்லாவுடைய ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது வெற்றி அடைந்து விட்டது அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று

தொழுவது அவன் நாளை மறுமையில் அவனுடைய தராசுகள் நிறுத்தப்படும் போது அதை பார்ப்பான் அவனுடைய புத்தகம் விரித்து காட்டப்படும் போது அவன் பார்ப்பான் அதனுடைய கூலியை அஷ்ஷ அவன் குறைவான தான் அதனுடைய கூலி பன்மடங்கு அல்லாஹ் தூதர் தூத செல்லல்லாஹ் வழிகிவர் மேலும் சொன்னார்கள் யார் யாரொருவர் இஷாவை ஜமாஅத்தோடு தொழுவாரோ அவர் கூலியை பெறுவார் சொன்னார்கள் யார் ஒரு ஜனாசாவை கலந்து கொள்கிறாரோ அவருக்கு ஒரு மலையளவு நன்மைகள் கிடைக்கிறது யார் அந்த அந்த ஜனாஜாவை பின்தொடர்ந்து அடக்கம் செய்யும் வரை செல்கிறாரோ அவருக்கு இரண்டு கீரா தான் பீர இரண்டு இரண்டு பீரத்துடை நன்மை கிடைக்கிறது இரண்டு பீராத்துடை நன்மை என்றால் என்ன அல்லாஹுடைய தூதரே இந்த உஹது அளவு மகத்தாடு என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் வழிகுவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹ்டைய தூதர் சொல்லல்லாஹ் வழி இவ செல்லம் அவரிடத்திலே ஒரு அன்சாரி தோழர் வருகிறார் வந்து சொன்னார் அல்லாஹ் தூதரே இந்த கடிவாளம் இடப்பட்ட இந்த ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று அசுல் அல்லாஹி சொல்லல்லாஹு வழிகிவ செல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் ரபுலாலவின் உனக்கு எழுநூறு கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹ் அபுல் ஆலமின் உனக்கு தருவான் என்று அல்லாஹ் வகிவார் அதனுடைய மகத்துவம் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் இந்த ஹரீஸுகள் எல்லாம் சொல்வது என்ன அவர்கள் செய்தது அவர்கள் செய்வது சிறிய அமல்தான் ஆனால் அதனுடைய கூலியா அல்லாஹூர் அபுல்லாலமின் கொடுப்பவை மகத்தானது ஏன் ஏன் மகத்தான கூலியை குறைவான அமலுக்கு அவன் கொடுக்கிறான் அவன் அல்லாஹ் வகிவார் அதனால் தான் ரசூல் எமக்கு அறிவுரை செய்யும் போது எந்த ஒரு சிறிய நன்மையான காரியத்தையும் எந்த ஒரு அறுக்கொடையையும் சரி எந்த ஒரு சிறிய பாவத்தையும் சரி தரக்குறைவாக பார்த்து விடாதீர்கள் அதை ஒரு இழிவாக சிறியது தானே இதனால் என்ன கிடைக்கப் போகிறது என்று பார்த்து விடாதீர்கள் ரசூல் அவர்கள் சொன்னார்கள் எந்த ஒரு நன்மையையும் தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள் முகம் புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் அக்பர் என்ன ஒரு தீனில் அல்லாஹ் படைத்திருக்கிறான் பாருங்கள் உங்கள் சகோதரனை புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய அந்த நன்மையான காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதை தரம் தாழ்ந்து பார்த்து விடாதீர்கள் இதை புன்சிரிப்போடு பார்த்து என்ன ஆக போகிறது என்று அதனுடைய கூலியை நீங்கள் அறிய மாட்டீர்கள் சொன்னார்கள் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் அந்த நரகத்திலிருந்து இருந்து எம்மை பாதுகாப்பானாக நரக வேதனையில் இருந்து விடுதலை அளிப்பானாக இத்த கொண்டார் ஒரு பேரித்தம்பளத்தின் துண்டை அல்லாஹுடைய பாதையில் சதக்கா செய்தேனும் நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அது கிடைக்கவில்லை என்றால் அழகிய வார்த்தைகளை பேசியாவது நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லு வசல்ல சொன்னார்கள் ஒவ்வொரு அடி ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே அவருக்கு முடியும் அளவிற்கு ஒரு மனிதனுக்கு உபகரணம் செய்வான் ஒரு மனிதன் ஒன்றை செய்தால் அவனுக்கு முடியும் வரை அவனிடத்தில் இருப்பதைக் கொண்டு அளவு அளவு கொண்டு அவன் உதவி செய்வான் அல்லாவிற்கு உதாரணம் கூற முடியாது எல்லா உதாரணங்களை விடவும் அவன் மேலானவன் அல்லாவிற்கு ஒரு அடியான ஒரு அமல் செய்கிறான் என்றால் அல்லாவுடைய முகத்தை நாடி செய்கிறான் என்றால் அல்லாவிற்காக செய்கிறான் என்றால் அல்லாஹ் அப்புல் அதற்கு பகரமாக நன்றி புரிவான் அவனுடைய ஆட்சி அதிகாரம் எவ்வளவு அதை அளக்க முடியுமா எதிலிருந்து அல்லாஹ் கொடுப்பான் எவ்வளவு அளவு கொடுப்பான் என்று அதை அளக்க முடியாது அது நீளமானது அதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால் அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால் அவர் வெற்றி பெற்று விடுவார் அது ஒரு அமலில் இருந்தாலும் சரி இப்பமா அவர்கள் ஒரு முறை ஒருவருக்கு சதக்கா செய்கிறார்கள் அவர் சொன்னார் தக்கப்பல் அல்லாஹும் அல்லாஹ் உங்கள் உங்களுடைய இந்த செயலை அங்கீகரிப்பானாக என்று

செயல்களை அங்கீகரிப்பான் என்று உடையவர்கள் செய்தால் தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று அந்த ஒரு செயலை அல்லா அங்கீகரித்தாலும் சரி என்னிடத்தில் இருந்து ஒரு திக்ரை அல்லா என்ற ஒரு திக்கரை என்னிடத்தில் இருந்து இரண்டு தொழுகையை என்னிடத்தில் இருந்து ஒரு சஜிதாவை என்னிடத்தில் இருந்து ஒரு சதக்காவை ஒரு ரூபாய் சதக்காவை அல்ல அங்கீகரித்து விட்டான் என்று அறிந்தால் மரணத்திற்கு நான் ஆதரவு வைக்கிறேன் என்று ஒரு நபித்தோழர் சொல்கிறார் அது தான் பாவங்களும் நன்மை செய்தாலும் அவ்விடத்திலே அவன் பார்ப்பான் பல மடங்கு கூலியாக பாவம் செய்தால் அந்த பாவத்துடைய எண்ணிக்கை எவ்வளவோ அவ்வளவு பாவங்களை மட்டும் அவன் பார்ப்பான் ஆனால் அந்த பாவம் கூட சொர்க்கத்திலிருந்து அவனை தடுத்து விடலாம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்மை